வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எடிசன் ஐயாசாமி. சந்திரன் ராகு இணைவு இது ஜோதிஷத்துல சிறப்பான இணைவா சொல்லப்படுறதில்லை. ஒரு சில நேரங்கள்ல இது ஒரு நல்ல எக்ஸ்ட்ராடினரியான திங்கிங் நாலேஜ் கொடுத்து ஜாதகரை ஒரு ஆராய்ச்சி மன மனோபாவத்துக்கு கொண்டு சென்றாலும், இது சந்திரன் மனோகாரகனோட சேர்ந்து ராகு செயல்படும் போது கிரகண தோஷம் ஏற்படும். உயிர்காரமாகிய தாயாரோட நிலையில ஒரு கடுமையான பாதிப்பை கொடுக்கலாம். உங்களுக்கும் தாயாருக்கும் உறவுல நிறைய குழப்பங்கள், அடிக்கடி மனஸ்தாபம். ஒன்று தாயாரை இளம் வயதிலேயே ஜாதகர் பிரிஞ்சு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சொந்த பந்தங்கள் வீட்டில் வளர்றது, இல்லை ஒரு ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறது, இல்லை வேலை அமைப்புகளில் அந்த சந்திரனோட தசாபுக்தி காலங்களில் தாயாரை விட்டு பிரிஞ்சு வேறு மாநிலம் வேறு நாடுகளுக்கு சென்று வசிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படலாம். தாயாரோட வாழ்க்கையில நிறைய துயரமான நிகழ்வுகள், எதிர்பாராத சிரமங்கள்லாம் ஏற்படும். சந்திரன் ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்துல இருக்கிறதுனால மனோகாரகன் சந்திரன் மனசுல நிறைய குழப்பத்தை ஏற்படுத்துவாரு. ரொம்ப சஞ்சலம், ஒரு முடிவுல தெளிவின்மை எல்லாமே இருக்கும். அடிக்கடி மனது அலைவாய்ந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு ஒரு பயம், கோழைத்தனம், அதாவது அந்த விஷயத்தை செய்யறதுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, இல்லை ரொம்ப உணர்ச்சி வசப்படுற தன்மை எல்லாமே இருக்கும். சில நேரங்கள்ல ஆடம்பர பொருட்கள் மீது ஈர்ப்பு, ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு குறுக்கு வழியில தேடக்கூடிய எண்ணம் கொண்டவரா ஜாதகர் இருப்பார். இன்னும் சந்திரனை பற்றிய விரிவான தகவல்களை இனி வரும் காணொலியில் காணலாம். நன்றி.